திருத்தணி அரசு பேருந்து பணிமனை முன்பு தொழிற்சங்கத்தினர் அதிகாலையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அரசு பேருந்து பணிமனை முன்பு அதிகாலையில் காஞ்சி மண்டல தலைவர் வெங்கடாபதி தலைமையில் ஒன்று கூடிய அண்ணா தொழிற்சங்கத்தினர் ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளர்களை வஞ்சிக்கின்ற அரசு அவர்களுக்கு செய்ய வேண்டிய பணிப்பலன்களை வழங்கவில்லை. எங்களுக்கு தொழிலாளர்களுக்கு அரசு செய்ய வேண்டியதை அவர்கள் வாக்குறுதி கொடுத்ததை செய்தால் மட்டுமே நாங்கள் பணிக்கு திரும்புவோம் என்று குற்றச்சாட்டுகளை முன்வைத்து இவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அதிகாலையில் பணிமனை முன்பு இருபதிற்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டு இருந்தனர். அரசு பேருந்து பணிமனையில் அதிகாலையில் இயக்கப்பட வேண்டிய வெளியூர் பேருந்துகள் முப்பத்தி நான்கில் பதினான்கு பேருந்துகள் மட்டுமே இயக்கப்பட்டு வருகிறது. அதேபோல் உள்ளூர் பேருந்துகளாக இயக்கப்பட வேண்டிய இருபது பேருந்துகளில் ஐந்து பேருந்துகள் அதிகாலையில் இயக்கப்பட்டது. இவற்றில் எழுபது சதவிகிதம் பேருந்துகள் அதிகாலையில் நிற்க வைக்கப்பட்டு இருந்தது. முப்பது சதவிகித பேருந்துகள் அதிகாலையில் ஓடத் தொடங்கியுள்ளது. இந்த பேருந்துகள் ஆளுங்கட்சியை சேர்ந்த தொமுச தொழிலாளர்கள் முப்பது சதவிகித பேருந்துகளை இயக்கி வருகின்றனர். மேலும் சிஐடியு தொழிற்சங்கத்தினரும் இன்று முழுவதுமாக பணிக்கு வராமல் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர். அதிகாலையில் நடைபெற்ற போராட்டத்தில் அண்ணா தொழிற்சங்கத்தினர் காஞ்சி மண்டல இணை செயலாளர் செல்வராஜ், விபத்து பிரிவு செயலாளர் ஏழுமலை, பணிமனை செயலாளர் மூர்த்தி, பொருளாளர் உமாபதி, பணிமனை தலைவர் நாகராஜ் உள்பட ஏராளமானோர் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டனர். செவன் கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக திருத்தணி செய்தியாளர் மணிகண்டன்.
வாடா வாடா, வாடா, கிளம்பி வாடா.
கேமராவே ஒர்க் ஆகல, எதுவுமே ஒர்க் ஆகல, போட்டு எடுத்துக்கிறேன். என்ன ஒர்க் ஆகுது?
என்ன போட்டோ வரும்போது எடுத்து பேப்பர் இல்லை, அது அவங்க அவங்க
வழங்கிவிடு, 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 தொழிலாளர்களின் நியாயமான கோரிக்கையை தீர்த்துவிடு.
உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு. அனைத்து தொழிலாளர்கள் சம்பளத்தை உயர்த்தி கொடு. விடியா அரசே, விடியா அரசே, விடியா அரசே, விடியா அரசே, விடியா அரசே, ஆட விடாதே, வீதியில் போராட விடாதே, அடிக்காதே, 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 தொழிலாளியின் வயிற்றில் அடிக்காதே, தொழிலாளியின் வயிற்றில் அடிக்காதே, தொழிலாளியின் வயிற்றில் அடிக்காதே, வழங்கிவிடு, வழங்கிவிடு,
வழங்கிவிடு, வழங்கிவிடு, நூறு நாள் கூட வழங்கிவிடு, நீ சொன்னதை வழங்கிவிடு, செய்துவிடு, செய்துவிடு, நீ சொன்னதை செய்துவிடு.
போராட்டம் இது போராட்டம், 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 போராட்டம். வேலை நிறுத்த போராட்டம்.
நடத்துனர் திருத்தணி பணிமனை. இந்த விடிய ஆட்சியில் நூறு அதாவது நூறு நாளுக்குள் உங்களுடைய அனைத்து போக்குவரத்து தொழிலாளருடைய கோரிக்கை அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்று சொன்ன இந்த முதலமைச்சர் இந்த முதலமைச்சர் இன்று வரை, அதாவது முப்பத்தி ரெண்டு மாத காலமாக எந்த ஒரு கோரிக்கையும் இதுவரை நிறைவேற்றாமல் தொழிலாளியின் வயிற்றில் அடித்துக் கொண்டிருக்கிறார். முக்கியமாக ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு டிஏ வழங்கப்படும் என்று சொன்னார். இதுவரை வழங்காமல் பாதி தொழிலாளிகள் குடும்பத்துடன் இறந்தே விட்டனர். அவர்கள் வாரிசுகள் வந்து இன்று தெருவில் போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த வேலை வாய்ப்பும் இதுவரை எடுக்காமல், கருணை அடிப்படையில் அவர்களுக்கு வேலையும் கொடுக்காமல் பாதிக்கப்பட்டுள்ளனர். முக்கியமாக ஓய்வு பெற்ற ஓய்வு பெற்ற தொழிலாளிகளின் நியாயமான கோரிக்கைக்காக இன்று நாங்கள் பணியில் இருப்பவர்கள் போராடி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கை ஒருபுறம் இருக்க, முக்கியமாக நாங்கள் ஓய்வு பெற்ற தொழிலாளிக்காக தான் போராடி கொண்டிருக்கிறோம். நாளைக்கும் எங்களுக்கு இதே நிலைமை வரக்கூடாது என்ற காரணத்துக்காக போராடி கொண்டிருக்கிறோம். இந்த விடிய ஆட்சி இதுவரை முப்பத்தி ரெண்டு மாதங்களாக எந்த ஒரு கோரிக்கையும் நிறைவேற்ற என்பதை என்னுடைய மன வருத்தத்துடன் தெரிவித்துக்